குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நமது தவப்பயனால் 1 கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து கொள்ளலாம், அல்லது உங்களால் முடிந்த எத்தனை லிங்கம், அதாவது உங்கள் வயதுக்கு ஏற்ப எத்தனாவது வயதில் இருக்கிறீர்களோ அத்தனை லிங்கம் மற்றும் உங்கள் வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரின் பெயரிலும் ஒவ்வொரு லிங்கம், இப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து கொள்ளுங்கள். இந்த சிவாலயம் என்பது 9 லிங்கங்கள் அமைகின்றன 68 அடி உயரத்தில். அந்த 9 லிங்கத்திலும் 1 கோடி லிங்கம் அமைந்துவிடும். இந்த 1 கோடி தியானலிங்க மண்டபம் பார்த்தீங்கன்னா 108 அடி உயரத்தில் இருக்கும். இந்த 1 கோடி தியானலிங்கத்தை தரிசிப்பதற்கு உண்டி கிடையாது, கட்டணம் கிடையாது. கருவறைக்குள் வந்து உங்கள் சிவனை அன்போடு தரிசிக்கலாம், உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இப்படி பல விஷயங்கள் பல பதிவுகள் செய்திருக்கிறேன் நமது GNANA SAKTHI PEEDAM சேனலில். உங்களுடைய பல ஜென்ம பாவங்களும் சாபங்களும் நிவர்த்தி செய்து உங்கள் வாழ்க்கையை இந்த தீபாவளி நன்னாளில் ஒளிமயமாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். நவகிரக தோஷங்கள், ஜாதக பிரச்சனை அனைத்திற்கும் சிவனே மூத்தவன். சிவனின் அருளாலே உலகமே இயங்குகிறது. அந்த இயக்கத்தை தருபவன் நமது ஆதிசிவன். ஆகவே அந்த 1 கோடி தியானலிங்கத்தில் உங்கள் பெயர் இடம்பெற, உங்கள் வாழ்வு சிறக்க இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் பார்க்கும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்து உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள்.